வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளான மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடருடைய இரண்டாவது போட்டி தொடரினை தீர்மானிக்கக்கூடிய போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல இலங்கையை சார்ந்த எம்மவர் ஒருவர் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி இருக்கிறார். அவர் ஒரு பந்து வீச்சாளர் இருந்தாலும் தான் துடுப்பாட்ட சகலத்துறை வீரர் என்பதாக நிரூபித்திருக்கின்றார். அரை சதம் ஒன்றினையும் கடந்திருக்கின்றார். இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல சாம்பியன் trophy தொடர்பாக பல விடயங்கள் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே இது தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடருடைய, அதாவது இரண்டு போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடர் ரங்கிரி தம்புள்ள ரங்கிரி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்றது. அதிலே இலங்கை அணியினர் வெற்றி பாக, அதாவது இலங்கை அணி ஒரு போட்டியிலும் நியூசிலாந்து ஒரு போட்டியிலும் வெற்றி பெற்றிருந்தார்கள். அதுக்கு பிறகு ஒரு நாள் போட்டியினுடைய முதலாவது போட்டி இடம்பெற்றது. அதுவும் தம்புள்ள ரங்கிரி சர்வதேச மைதானத்தில். அந்த போட்டியில் கூட இலங்கை அணி வெற்றி வாகை சூடியிருந்தார்கள். இது இரண்டாவது போட்டி, தொடரினை தீர்மானிக்கக்கூடிய போட்டி. மூன்று நாட்கள் இடை மூன்று நான்கு நாட்கள் இடைவேளைக்கு பிற்பாடு இந்த போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி கண்டி பல்லேகல சர்வதேச மைதானத்தில் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மைதானம் அருமையான ஒரு மைதானம். குறிப்பாக ஒரு இயற்கை வியூ கொண்ட ஒரு மைதானங்களில் இலங்கையிலே மிக மிக ஒரு பிரசித்தி பெற்ற மைதானங்களில் இந்த கண்டி பல்லேகல சர்வதேச மைதானம் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இலங்கை அணி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதே இலங்கை அணி தான் விளையாட இருக்கின்றார்கள். முதலாவது போட்டியில் விளையாடிய அதே இலங்கை அணி தான் விளையாட இருக்கின்றார்கள். இலங்கை அணியிலே ஒரு சிறிய ஒரு மாற்றம் ஏற்பட்டால் நல்லா இருக்கும் என்பதாக ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். காரணம், சதீர சமரவிக்ரம தொடர்ச்சியாக தனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாள் போட்டியில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடம் அவருக்கு கேள்விக்குறியாகவே மாறுமா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காரணம், தொடர்ச்சியாக பதினைந்து போட்டிகளுக்கு மேலால் ஒரு அரை சதம் கூட முப்பது பிளஸ் தாண்டாத வகையிலே அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய ஆரம்பத்தில் அவர் அணிக்குள் வரும் பொழுது மிகச்சிறப்பான ஒரு துடுப்பாட்ட வீரராக இருந்தார். அதாவது நம்பகத்தன்மையான ஒரு துடுப்பாட்ட வீரராக இலங்கைக்குள் உருவாக்குவார் என்பதாக எதிர்பார்க்கப்பட்ட பொழுது அதற்கு பிறகு அப்படியே டவுன் ஆகி இன்று வரைக்கும் அவர் போமற்ற நிலையிலே இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இலங்கை அணியும் அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கி பார்த்துக் கொண்டிருக்கின்றது. மற்றபடி அதே வேகப்பந்து வீச்சாளர்கள் தான், குறிப்பாக இரண்டு வேகப்பந்து வீச்சாளர் அசித பெர்னாண்டோ, அதே போன்று டில்ஷான் மதுசங்க முதலாவது போட்டியில் மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசி இருந்தார். எனவே அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும். அதே போன்று அசித பெர்னாண்டோ இருவரும் தான் வேகப்பந்து வீச்சாளர்களாக இருப்பார்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக பதும் நிசங்க, அதே போன்று அதே போன்று அவிஸ்கா பெர்னாண்டோ முதலாவது போட்டியில் மிகச்சிறப்பான முறையில் சதம் ஒன்றை அவிஸ்கா பெர்னாண்டோ என்பது குறிப்பிடத்தக்க. அதே போன்று குசல் மெண்டிஸ் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இறுதி வரைக்கும் இருந்தார். நூத்தி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இப்படி ஒவ்வொருவரும் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி பந்து வீசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரே ஒரு மிஸ்டேக் இருக்கிற சதிர சமர விக்ரம விக்ரமவுக்கு அதிக சந்தர்ப்பத்தை கொடுக்குகின்றார்களா? அவரை தவிர அவரை இந்த போட்டியில் அல்லது இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற இந்த போட்டியில் அவரை நிப்பாட்டி விட்டு அவருக்கு பதிலாக குசல் பெரேராவையோ அல்லது நிஷான் மதுஸ்கே இருக்கின்றார். ஆரம்ப அதாவது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக சவுத் மேற்கிந்திய தீவுகளுக்கு அணிக்கு எதிராக மிகச்சிறப்பான முறையிலே விளையாடிய ஒருவர், அவருக்கு சந்தர்ப்பத்தை வழங்குவார்களா என்பதாக நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே போல நாங்கள் மற்றொரு விடயத்தை நாங்கள் கூற வேண்டும். எங்களுடைய இலங்கையிலே அதாவது எம்மவர் ஒருவர் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி துடுப்படுத்த ஆடி இருக்கின்றார். அரைச்சதம் கூட கடந்திருக்க கடந்திருக்கின்றார். அதுதான் விஜயகாந்த் வியாஸ்காந்த் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தொரு பந்துகளுக்கு ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் ஐம்பத்தி ஒரு இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். உண்மையிலே அருமையான முறையிலே துடுப்படுத்தாடி அரைச்சதம் ஒன்றினை கடந்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அவர் ஒன்பது ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஐந்து விக்கெட் பிரதியை எடுத்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. இது இலங்கை ரசிகர்கள் அதாவது எம்மவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். எங்கடா எங்கட எம்மவர்கள் யாருமே பெரிதாக பிரகாசிக்க மாட்டிருக்கின்றார்களே, எம்மவர்களுக்கு இலங்கை கிரிக்கெட் சபை சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டிருக்கின்றது என்பதாக எம்மவர்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கும் பொழுது எம்மவர் ஒருவர் மிகச்சிறப்பான முறையிலே தான் ஆல்ரவுண்டர், தான் பந்து வீச்சாளர் மாத்திரமல்ல, தான் துடுப்பாட்ட வீரர் என்பதாக நிரூபித்து காட்டியிருக்கின்றார். குறிப்பாக இலங்கையிலே இடம்பெற இருக்கின்ற இந்த லங்கா டி டென் போட்டியில் கூட இவர் இவருடைய பேரும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இவரையும் ஒரு அணி வாங்கி இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்க. உண்மையிலே இவர் மிகச்சிறப்பான முறையில் தொடர்ச்சியாக இவருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸை சிறப்பாக செய்ய வேண்டும், தொடர்ச்சியாக தன்னுடைய திறமையை வெளிக்காட்ட வேண்டும். பந்து வீச்சில் மாத்திரமல்லாமல் சகலத்துறை துடுப்பாட்டத்திலும் மீண்டும் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி தான் ஆல்ரவுண்டர் என்பதாக இலங்கை தேர்வு குழுவினுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதே போன்று அதாவது இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் கூட எம்மவர் ஒருவர் இருக்கின்றார், முகமது சிராஸ் இருக்கின்றார். அவருக்கு இலங்கை இந்திய அணிக்கு எதிரான ஒரு போட்டியில் சந்தர்ப்பத்தை வழங்கி பார்த்திருந்தார்கள். அதற்கு பிறகு அவருடைய பேர் மாத்திரமே போடப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் அவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. பார்ப்போம், இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டியிலாவது டில்ஷான் மதுசங்கவுக்கு பதிலாக முகமது சிராசுக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா, அப்படி இல்லை என்று சொன்னால் மூன்றாவது போட்டியிலாவது ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படுமா என்பதாக நாங்கள் பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நாங்கள் எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு போட்டி தான், அதாவது லெஜண்ட் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி என்பதாக ஒரு போட்டியை ஆரம்பிக்கப்பட இருப்பதாக நவம்பர் மாதம் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருந்தன. இலங்கை சார்பாக குமார் சங்கக்கார அணியினுடைய தலைவர், அதே போன்று சச்சின் தெண்டுல்கர், அதே போன்று இப்படி இப்படி மிக பெரும் பிரபலங்கள் விளையாட இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருந்தன. இலங்கை ரசிகர்களும் மீண்டும் சங்கக்கார இலங்கை அணியில் விளையாட இருக்கின்றார்களா என்பதாக மிக பெரும் ஒரு சந்தோஷத்தில் இருந்தார்கள். ஆனால் அந்த போட்டி கைவிடப்பட்டிருக்கின்றது. இந்த நவம்பர் மாதம் இல்லை அந்த போட்டி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதலாவது பகுதியிலே இந்த போட்டி ஆரம்பிக்கப்படும் என்பதாக அந்த ஆர்கனைஸ் தெரிவித்திருக்கின்றார்கள். இது இலங்கை ரசிகர்களுக்கு மாத்திரமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் அணிகளான மோதல்கள் முறுகல்கள் இன்னும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சாம்பியன் ட்ரோபி தொடர்பாக, அதாவது பாகிஸ்தானில் வைப்பதா அல்லது இந்தியாவில் வைப்பதா அல்லது சவுத் ஆப்பிரிக்காவில் வைப்ப- வைப்பதா என்பதா. பாகிஸ்தான் உத்தியோகபூர்வமாக நேற்றைய தினம் அறிவித்திருந்தது, போட்டியை நாங்கள் நடத்தப் போகின்றோம், பிப்ரவரி மாதத்திற்காக போ- போட்டி இடம்பெற இருக்கின்றது, அதற்குரிய எல்லா ஆயத்தங்களும் நடைபெற்றிருக்கின்றன. இந்தியா இலங்கை இந்தியா பாகிஸ்தானுக்கு வரவில்லை என்று சொன்னால் இலங்கையை நாங்கள் பாகிஸ்தானுக்கு அழைப்போம் என்பதாக கூறியிருக்கின்றார்கள். மறுமுறையிலே இந்தியா கூறியிருக்கின்றது, அதாவது பாகிஸ்தானில் வைக்க ஐசிசி விருப்பமில்லை என்று சொன்னால் அந்த போட்டி அந்த சாம்பியன் ட்ரோஃபியை இந்தியாவில் வையுங்கள், பாகிஸ்தான் வரவில்லை என்று சொன்னால் இலங்கை அணி வருவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக இருக்கு இருக்கின்றது என்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இரண்டும் ஒரே இரண்டும் மே- தான் போட்டியை வைக்க வேண்டும் என்பது குறிக்கோளில் பாகிஸ்தான் இருக்கின்றது. அதே போன்று இந்தியா பாகிஸ்தானுக்கு வந்து விளையாட வேண்டும் என்ற குறிக்கோளில் பாகிஸ்தான் இருக்கின்றது. இந்தியா உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றது, நாங்கள் பாகிஸ்தானுக்கு வந்து விளையாட மாட்டோம் என்பதாக. பொறுத்திருந்து பார்ப்போம், இது எவ்வாறு எந்த முறையில் இறுதியில் இந்த சாம்பியன் ட்ரோஃபி எந்த இடத்தில் வைக்கப் போகின்றார்கள், இந்தியா கலந்து கொள்ளாதா கலந்து கொள்ளுமா என்பதாக இன்னும் சில நாட்களில் இது தொடர்பாக உத்தியோகபூர்வமான தகவல்கள் வெளியாகும். பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.